நிலாவை வம்புழுத்தனால வானதியோட அவங்க அண்ணனை அடி வெளுத்து வாங்கிடுறாங்க நம்ம சோழன், சேரன், பாண்டியன் எல்லாரும் சேர்ந்து. அதனால ரத்த கடையோட அடி தாங்க முடியாம கையில காலில் விழுந்து என்னை உயிரோடனாச்சும் விட்டுருங்க அப்படின்னு வேகமா ஓடுறாங்க. வீட்டுக்கு ஓடி பார்த்தா வானதி சோஃபால உட்காந்துருக்கா. அடியே எந்திரடி ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அண்ணன் உட்காடுறாங்க. அவங்க அம்மா வந்ததும் ஐயோ என்னாச்சுடா என் புள்ளைக்கு, என்னாச்சுடா ரத்த கரையா இருக்குதே அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. என்ன ஆச்சா, வானதி லவ் பண்றாள் அந்த பையன், அவங்க வீட்டு ஆளுங்க நேத்து சண்டைக்கு போனனால என்னை அடி அடி நான் அடிச்சு துவைச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு வீட்டுல இருக்க எல்லாம் நம்புறாங்க. ஆனா வானதி மட்டும் நம்பவே இல்லை. பொய் சொல்லாதடா, அவங்க அந்த மாதிரி அடிக்கிற ஆளு கிடையாதே, நீ ஏதாச்சும் ஒண்ணு பண்ணிருப்ப, அதனால வாங்கி கட்டிட்டு வந்திருக்க அப்படின்னு சொல்றாங்க. என்னது இப்ப கூட நீ அவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவியா? அவங்க என்ன பண்ணாங்கன்னு தெரியுமா? ஆளுக்கு ஒரு ஒரு கட்டை அத்தை தண்டி கட்டை எடுத்துட்டு வந்து என் மூஞ்சில பலா பலார்னு வீசுறாங்கடி அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டதுமேன்ட்டு அப்பா ரொம்ப சந்தோஷம், அதை நான் என் கண்ணால பார்க்காம விட்டுட்டேனே அப்படின்னு சொல்றாங்க. அப்ப உடனே வானதியோட அம்மா கோவப்பட்டு, இங்க பாருடி, இன்ன ஏதாச்சும் ஒரு வார்த்தை பேசுன செவுலிலேயே ரெண்டு அடி அடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. அதுக்கப்புறமா அங்க போய் இனிமே என் பையனை எதுக்கு அடிச்சாங்கன்னு சொல்லிட்டு நாக்கு பிடிங்கிற மாதிரி நாலு கேள்வியை கேட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லி வேகமா போறாங்க. உடனே வானதி இருந்துகிட்டு, இங்க பாருமா, யாரு மேல தப்பு என்ன நடந்துச்சுன்னு விசாரிக்காம இவன் சொல்றது அப்படியே வேத வாக்கா எடுத்துக்கிட்டு போய் அங்க சண்டைக்கு போகாத, அங்க என்ன நடந்துச்சுன்னு உன் புள்ளைகிட்ட தெளிவா கேட்டுட்டு போ அப்படின்னு சொல்லவும், ஏண்டி என் புள்ளைய பத்தி எனக்கு தெரியாதா? என் புள்ள அவன் பாட்டுக்கு தான் இருந்திருப்பான், அங்க அப்பா அம்மா இல்லாம அனாதையா வளர்ந்துச்சுங்க பாரு, அதுங்க எல்லாருமே பண்ண வேலையா தான் இருக்கும், அதுங்களை போய் இன்னைக்கு என்ன பண்றேன்னு மட்டும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. உடனே வானதி இருந்துகிட்டு, அப்பா இவனை கையையும் இல்லாட்டி காலையும் உடைச்சு விட்டுருக்கணும், அதை விட்டுட்டு சும்மா அனுப்பிட்டாங்க அப்படின்னு மனசை போட்டு பரட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்ப உடனேன்ட்டு வானதியோட அண்ணன் அப்பா அம்மா அப்படின்னு எல்லாருமே சோழனோட வீட்டுக்கு போய் நின்னுக்கிட்டு, ஏய் வெளியே வாடா சோழா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. வெளியே வந்த சோழனும் என்னாச்சு, ஏன் இங்க வந்து கத்திக்கிட்டு இருக்கீங்க அப்படின்றாங்க. ஏண்டா என் புள்ளைய அடிச்சு ரத்தக்கரை வர மாதிரி பண்ணுனதும் இல்லாம ஏன் வந்திருக்கேன்னு தெனாவட்டாவா பேசிக்கிட்டு இருக்க, மரியாதையா என் புள்ளைகிட்ட அடிச்சதுக்கு மன்னிப்பு கேளுடா அப்படின்னு சொல்றாங்க. என்னது மன்னிப்பா? நான் ஏன் கேட்கணும்? என் பொண்டாட்டிக்கிட்ட அத்து மீறி நடந்ததுக்கு நீங்க தான் என்கிட்ட மன்னிப்பு கேட்க, சரி சரி வந்ததுக்கு காலில் விழுந்து மன்னிச்சுட்டு போங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு உடனே பாத்தீங்களாங்க இந்த பயலுக்கு இருக்கிற தெனாவட்டை, இவனெல்லாம் போலீஸ்ல தான் புடிச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்லயும் புடிச்சு கொடுக்கணும் அப்படின்னு போலீஸையும் வர சொல்றாங்க. அதுக்கப்புறமா போலீஸ் இருந்துகிட்டு சின்ன சின்ன கேஸுக்கெல்லாம் அங்க என்னை இழுத்துட்டு வந்துட்டு கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா இல்லைங்க சார், அந்த பையனை நீங்க அரெஸ்ட் பண்ணியே தீரணும், என் பிள்ளைய ரத்த கரையோட அடிச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னதுமேட்டு போலீஸையும் அர போலீஸும் இங்க சோழனோட வீட்டுக்கு வராங்க. வந்ததுமேட்டு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இங்க நிலா கிட்ட விசாரிக்கிறாங்க. அங்க சோழனை அரெஸ்ட் பண்றாங்க. அப்ப உடனே நிலா சொல்றாங்க, ஏங்க இவர் மேல எந்த தப்பும் இல்லை அப்படின்னு சொல்லும்போது, இங்க பாருமா, நீ எது சொல்ற அப்படி இருந்தாலும் அங்க வந்து தான் சொல்லணும், இங்க இருந்தெல்லாம் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஏங்க சார் இங்க இருந்து ஏன் சொல்ல முடியாது? என் புருஷனை பத்தி நல்ல விதமா நான் மட்டும்தான் சொல்ல முடியும், வேற எவனும் சொல்ல மாட்டாங்க அப்படின்னு சொன்னதுமேட்டு உன் புருஷன் எதுக்காக அவர் அடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்காக என் புருஷன் அடிச்சா நீங்க அவரை அரெஸ்ட் பண்ணிடுவீங்களா? இவங்க பண்ணது மட்டும் தப்பு கிடையாது அவங்களுக்கு. அவங்க என்ன பண்ணாங்கன்னு ஃபர்ஸ்ட் அவங்கள்ட்ட கேளுங்க. கேட்டுட்டு உண்மையெல்லாம் தீர விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து என் புருஷனை அடிங்க நீங்க, அதுக்கப்புறம் நான் ஒத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பாத்தியா இந்த பொண்ணுக்கு எவ்வளோ திமிருன்னு, திமிரா பேசினா எல்லாத்தையும் அடக்கி ஆண்டுறதான் நினப்பு அப்படின்னு சொல்றாங்க. அப்பப்பா சார், நான் திமிரா ஒன்றும் பேச கிடையாது, உண்மையை தான் சொல்றேன். இவங்க மேல எந்த தப்பும் கிடையாது. இந்த பழி பண்ணது பூரா அவங்க தான். அவங்க கிட்ட நீங்க எதா இருந்தாலும் கேட்டுக்கங்க, அவங்க செய்யறதெல்லாம் சரின்னு அவங்க கிட்ட சப்போர்ட் பேசிக்கிட்டு இங்க வர்றீங்களா, அவங்க கிட்ட கேளுங்க சார் ஃபர்ஸ்ட் அப்படின்னு நிலா அனுப்பிடுறாங்க. அதுக்கப்புறமா அவர்கிட்ட போய் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லைங்க சார் நான் பாட்டுக்கு தான் இருந்தேன், அவங்க வந்து தான் என்னை அடிச்சாங்க அப்படின்னு சொல்லவும், அக்கம் பக்கத்தில் இருக்கவங்கள வேணா கேட்டு பாருங்க, அங்கே வந்ததுக்கு என்னைய தான் இவங்க அசிங்கப்படுத்துனாங்க, அதனால தான் எங்கள் வீட்டு ஆளுங்க அவனை அடித்தாங்க, அநேகமாக பார்த்தா நான் தான் அவன் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கணும், நீங்கள் இப்போ ஏன் புருஷன்ட்ட வந்து இங்கே சட்டம் பேசிகிட்டு இருக்காதீங்க சார் அப்படின்னு போலீஸுக்கே லந்து கொடுக்குறாங்க நம்ம நிலா. உடனேன்ட்டு இங்கே போலீஸும் அடடா அந்த பொண்ணு சொல்கிறது தான் சரி போல, பொறுக்கி பையன் பேச்சு கேட்டு இங்கே வேற கேஸ் கொடுத்து இங்கே வேற வந்துட்டோம், அசிங்கமாக இருக்கு நம்மளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு இனிமே இந்த பக்கமே வரக்கூடாதுடா, வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட வ கூட வந்தவங்களையும் கையை பிடிச்சு கூட்டிட்டு போகிறாங்க. இதுக்கப்புறமும் நம்ம இங்கே வர வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி இங்கே நிலாவும் சரி சோழன் ரெண்டு பேர்த்தையுமே கூட்டிட்டு நிலா கிளம்பி போகிறாங்க.